ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Minus R J Amma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ராஜ்மா குழம்பு தாங்க வைக்க போகிறோம். ராஜ்மா குருமா ஒரு கால் கிலோ ராஜ்மா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், குழம்பு வீட்டில் அரைச்ச குழம்பு பொடிங்க மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு. இப்போ செய்முறையை பார்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேங்க. இப்போ பட்டை கிராம்புலாம் போட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுடலாம். வந்து தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுடலாங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இப்போ வந்து ராஜ்மா போட்டுடலாங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்களேன். இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாட்டுக்கெலாம் நல்லது. இப்போ நான் சாப்பாட்டுக்கு நைட்டு சப்பாத்திக்கு தான் செய்கிறேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம், உப்பு போட்டுடலாம். நான் அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் நேரம் சென்று போட்டுடலாம். இப்போ ராஜ்மா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். அப்புறம் இந்த அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டுங்க. இப்போ தேவையான அளவு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவு குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து மூடி போட்டு அஞ்சு விசில் வரட்டும். சூப்பரான ராஜ்மா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜ்மா நல்லா வெந்திருக்குது. இதை ஃபஸ்ட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வேக வைக்கும்போது குழம்பு வைக்கும்போது பார்த்தோம்னா குழஞ்சி போயிடுது. நல்லா ராஜ்மா வெந்திருக்கு. சூப்பரான ஒரு ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.